سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر. तू ही मेरी मौला, मेरी मौला, तू ही मेरी मौला.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க யூடியூப் சேனலின் இன்றைய நிகழ்வு அஷ்ஷெய்ஹுர் ரிஃபாஇயு ரஹிமஹுல்லாஹ் ததுரிபுஹு இம்ராத்துஹு. ரிஃபாஇ ஆண்டகை ரஹிமஹுல்லா அவர்களை அவர்களுடைய மனைவி அடிக்கிறார்கள் என்பது தொடர்பான ஒரு நிகழ்வு. இன்னம்ரஅத்தஹு, ரிஃபாஇ ஆண்டகை ரஹிமஹுல்லா அவர்களுடைய மனைவி அவர்கள் கானத் ஆகியிருந்தார்கள் பதியத்தல் லிசானி, நாவு மோசமானவர்களாக இருந்தார்கள். அதாவது அவர்களுடைய பேச்சு கொஞ்சம் அநாகரிகமானதாக இருக்கும், நாகரிகமற்ற ஒரு மோசமான ஒரு பேச்சை பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். துசஃபிஹு அலைஹி, துசஃபிஹு என்றால் சஃபஹ, சஃபாஹத் என்ற அந்த வார்த்தையிலிருந்து பிறந்த துசஃபிஹு என்ற வார்த்தை. ரிஃபாஇ ஆண்டகை அவர்களை மட்டம் தட்டுபவர்களாக, குறை கூறுபவர்களாக இருந்தார்கள். ஒத்துஉதீஹி, அவர்களை நோவினைப்படுத்தக்கூடிய பெண்ணாகவும் அவர்களுடைய மனைவியாக இருந்தார்கள். ஒரு நாள் ஃபதஹல யௌமன் அலைஹி, ஒரு நாள் ரிஃபாஇ ஆண்டகை ரஹமஹுல்லா அவர்களிடத்திலே நுழைகிறார் அர்ரஜுலு, ஒரு நபர், வரலாற்றில் பேசப்பட்டு வந்த அந்த ஒரு நபர். அல்லதி, அந்த நபர் எப்படிப்பட்டவர் என்றால் ரஆஹு, ரிஃபாஇ ஆண்டகை ரஹிமஹுல்லா அவர்களை அந்த நபர் கனவிலே பார்த்திருந்தார். ஃபி மக்அதி சுதுக்கின், உயர்ந்த அந்தஸ்தில். மக்அது சிதுக் என்ற அந்த வார்த்தை சூஃபியாக்களுடைய இஸ்திலாஹில் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் ரிஃபாஇ ஆண்டகை ரஹமஹுல்லா அவர்களை அந்த நபர் கனவில் பார்க்கிறார். இங்கே நாம் ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். இந்த அல்லதி என்கிற அந்த இஸ்மு மௌசூல், அதற்கு தர்க்கீபு கொடுக்கிற பொழுது மௌசூல் என்று மட்டும் சொல்லி அதனுடைய விஷயத்தை நாம் முடிக்கக்கூடாது. காரணம், ஒரு இஸ்மு மௌசூலாக வரக்கூடியதற்கு மௌசூல் என்ற அந்த தர்க்கீப் மட்டும் கொடுத்தால் போதாது. மாறாக வேறு ஏதாவது ஒன்று அந்த மௌசூலோடு சேர்ந்து தான் இருக்கும் கட்டாயமாக. ஒன்று வேறு ஏதாவது ஒரு ஃபேலுக்கு ஃபாயிலாக இருக்கலாம், மஃஊலாக இருக்கலாம், அல்லது மஜ்ரூராக இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம், அல்லது சிஃபத்தாக இருக்கலாம். இங்கே அர்ரஜுல் என்ற அந்த ஃபாயிலினுடைய சிஃபத்து தான் இந்த அல்லதி என்கிற அந்த இஸ்மு மௌசூல் என்று நாம் அர்த்தம் வைத்து கொள்ள வேண்டும்.
அப்பொழுது அப்படி ரிஃபாஇ ஆண்டகை ரஹமஹுல்லா அவர்களை உயர்ந்த அந்தஸ்தில் பார்த்த அந்த நபர் ஒரு நாள் அவர்களிடத்தில் நுழைகிறார்கள். அந்த நேரம் பார்த்து ஃபவஜத பியதிம்ரஅதிஹி, ரிஃபாய் ஆண்டகை ரஹமஹுல்லா அவர்களுடைய மனைவியின் கரத்தில் அந்த நபர் பெற்றுக்கொள்கிறார் மிஹ்ராக்கத்தன்னூர். மிஹ்ராக்கத்தன்னூர் என்றால் அதற்கு அர்த்தம் கீழே இடப்பட்டிருக்கிறது. அதாவது அடுப்பிலே உள்ள விறகுகளை எல்லாம் நம் நகர்த்துவதற்கு புழங்கப்படக்கூடிய ஒரு கருவி. நம்முடைய புழக்க பாஷையில் ஊதுகுழல், ஊதாங்குழல் இது போன்ற வார்த்தையில் நாம் அழைப்போம். அடுப்பில் விறகுகளை நகர்த்துவதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கருவி அது. அந்த கருவியை அந்த மனைவி கரத்தில் வைத்திருக்கிறார்கள். வஹிய, அந்த பெண்ணுமோ மனைவியுமோ, ததுரிபுஹு, ரிஃபாய் ஆண்டகை ரஹமஹுல்லா அவர்களை அடிக்கிறார்கள். அலா அக்தாஃபிஹி, ரிஃபாய் ஆண்டகை ரஹமஹுல்லா அவர்களுடைய இந்த தோல் சப்பை, தோல் புஜத்தின் மீது அடிக்கிறார்கள். ஃபஸ்வத்த சௌபுஹு, ரிஃபாய் ஆண்டகை ரஹமஹுல்லா அவர்களுடைய ஆடை கருப்பு நிறமாக ஆனது. வஹுவ சாக்கித்துன், ஆனால் ரிஃபாய் ஆண்டகை ரஹமஹுல்லா அவர்களுமோ மௌனமாக இருக்கக்கூடிய நிலையில் அப்படியே மௌனமாக இருக்கிறார்கள். இதை பார்த்த அந்த நபர் ஃபன் ஜஅஜர் ரஜுலு, அந்த நபர் திடுக்கிடுகிறார். வ ஹரஜ மின் இந்திஹி, அவர்களிடத்திலிருந்து அப்படியே வெளியே வந்து விடுகிறார்கள். ஃபஜ்தம அபி அஸ்ஹாபி ஷெய்க், ரிஃபாய் ஆண்டகை ரஹமஹுல்லா அவர்களுடைய தோழர்கள், அதாவது முரீதீன்களிடத்திலே ஒன்று சேர்கிறார்கள். ஒன்று சேர்ந்து வக்கால, அந்த சபையிலே அந்த பார்த்த அந்த நபர் சொல்லுகிறார், தஃபாலு ஹாதிஹில் மர்அத்து பிஷைஹி கதா வ கதா, நம்முடைய ஷெய்க் நாயகம் அவர்களை இந்த பெண்மணி இன்னென்ன காரியங்கள் எல்லாம் செய்கிறாள், இப்படியெல்லாம் அவர்களுக்கு தொல்லை கொடுக்கிறாள். ஆனால் வன்தும் சாக்கித்தூன், அவர்களின் முரீதாக இருக்கக்கூடிய நீங்கள் இப்படி அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறீர்களே என்று அந்த பார்த்து வந்த நபர் அந்த முரீதுகளை பார்த்து சொல்லுகிறார். உடனே ஃபகால பாதுஹும், அந்த முரீதுகளில் சிலர்கள் சொல்லுகிறார்கள், மஹருஹா ஹம்சுமிஅத்தி தீனாரின், அந்த பெண்ணுடைய மஹர் இருக்கிறதே, அந்த பெண்ணுடைய மஹர் அது 500 தீனார் உள்ளதாகும். வஹுவ ஃபக்கீருன், ஆனால் ரிஃபாய் ஆண்டகை ரஹ்மஹுல்லா அவர்களுமோ ஏழையாக இருக்கிறார்கள். அதாவது இந்த வார்த்தையை அந்த முரீதுகள் சொல்ல காரணம், நம்முடைய ஷெய்க் அவர்கள் அந்த பெண்ணை தலாக்கு விட வேண்டுமானால் அந்த பெண்ணிற்கான மகரை நம்முடைய ஷெய்க் ஒப்படைக்க வேண்டும். ஆனால் நம்முடைய ஷெய்க் திருமணம் நடக்கும் அந்த சமயத்தில் இப்படி 500 தீனார்கள் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள். அதை நிறைவேற்றவில்லை. தலாக்கு விட வேண்டுமானால் அந்த மகரை முழுமையாக கொடுத்தாக வேண்டும் என்பது ஃபிக்ஹுடைய சட்டம். இது விரிவான சட்டம், அதை இங்கே நாம் பேசவில்லை. அப்போ அந்த 500 தீனாரை நம்முடைய ஷெய்க் அவர்கள் அந்த பெண்ணிடத்திலே கொடுத்தால்தான் அங்கே தலாக்கு நிகழும். ஆனால் நம்முடைய ஷேக் அவர்களுமோ ஏழையாக இருக்கிறார்கள் என்ற அர்த்தத்தில் அந்த முரீதுகள் சொல்ல, உடனே ஃபமல்லர் ரஜுலு, அந்த நபர் விரைந்து செல்லுகிறார். வ ஜமஅ, வஜமா கதிரல் மஹரி, அந்த மஹருடைய அந்த அளவை ஒன்று சேர்க்கிறார், 500 தீனாரை. வஜா அபிஹா இல ஷெய்ஹி, அந்த 500 தீனாரையும் கொண்டு நம்முடைய ஷேக் ரிஃபாஇ ஆண்டகை ரஹமஹுல்லா அவர்களிடத்திலே வருகிறார். ஃபவலஹா பைன யதைஹி, அவர்கள் ரிஃபாஇ ஆண்டகை ரஹமஹுல்லாவுடைய முன்னிலையில் அந்த தீனாரை வைக்கிறார் அந்த நபர். ஃபகால, அப்போ ரிஃபாஇ ஆண்டகை ரஹமஹுல்லா கேட்கிறார்கள், மா ஹாதிஹி, இது என்ன? ஃபகால, அப்போ அந்த நபர் சொல்லுகிறார், ஹாதிஹி மஹரு ஹாதிஹி ஷக்கியா, இந்த துர்பாக்கிய பெண்ணினுடைய மஹர் இது. அந்த நபர் சொல்ல வந்ததன் நோக்கம், இதை நீங்கள் கொடுத்து அந்த பெண்ணை விட்டும் நீங்கள் விடுதலை பெற்று விடுங்கள் என்ற ஒரு நோக்கத்தில் அந்த நபர் சொல்ல, ஃபதபஸ்ஸம, உடனே ரிஃபா ஆண்டகை ரஹமஹுல்லா புன் சிரிப்பு சிரிக்கிறார்கள். வகால, உடனே சொல்லுகிறார்கள், லௌலா ஸ்வப்ரி அலா அதாஹா மா ரஐதனி ஃபி மக்அதி சுதுகின். லௌலா சப்ரி அலா அதாஹா, இந்த பெண்ணுடைய நோவினையின் மீது மட்டும் என்னுடைய பொறுமை இருக்கவில்லை என்றால், இந்த பெண் எனக்கு தரக்கூடிய நோவினையை நான் பொறுத்து கொள்ளவில்லை என்றால், மா ரஐதனி ஃபி மக்அதி சுதுக்கின், மக்அது சிதுக் என்ற அந்த உயர்ந்த அந்தஸ்தில் என்னை நீங்கள் பார்த்திருக்கவே மாட்டீர்கள் என்று ரிஃபா ஆண்டகை ரஹமஹுல்லா அங்கே சொல்லுகிறார்கள். அதாவது நான் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை அடைவதற்கு எனக்கு காரணமாக இருப்பது என்னுடைய இந்த பொறுமைதான் என்று சொல்லித் தருகிறார்கள் இமாம் ரிஃபாஇ ஆண்டகை ரஹமத்துல்லாஹி அலைஹி. ஆக இந்த வரலாறு நமக்கு சொல்லித்தரும் பாடம், இமாம் ரிஃபாஇ ஆண்டகை ரஹமஹுல்லா மிகப்பெரிய ஒரு இறைநேச செல்வர். அவர்கள் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை அடைவதற்கு அவர்களிடத்தில் இருந்த நற்குணம் பொறுமை என்கிற நற்குணம் அவர்களிடத்தில் இருந்தது. அந்த நற்குணம் நமக்கும் வர வேண்டும். நம்முடைய வாழ்வில் சில நிலைகளில் நமக்கு சிரமங்களும் கஷ்டங்களும் வரலாம். அதை நாம் பொறுத்து அல்லாஹுடைய ரஹமத்தை நாம் எதிர்பார்த்திருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற நற்குணங்களை அல்லாஹ் நம் யாவருக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி ஹபீபிஹி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.